நான் ஏதோ பொத்தா பொதுவா பேசுறேன்னு நினைச்சாதீங்க, ஆதாரத்தோட தான் பேசுறேன். ஏன்னா கலைஞருடைய மகன் நான், எதுவும் பொத்தா பொதுவாலாம் பேசிட மாட்டேன்.
ஆக பிரதமராக இருக்கக்கூடிய மோடி அவர்கள் அவர் இந்திய நாட்டினுடைய பிரதமராக இல்லை.
ராகுல் காந்தி, பிரியங்கா காந்தி, காங்கிரஸ்காரங்கெல்லாம் கையில ஒரு அரசமைப்பு சட்டத்தை வச்சுக்கிட்டு பதவி பிரமாணம் பண்றாங்களே, இந்த பதவி பிரமாணம், இந்த அரசமைப்பு சட்டமே ஜனதா கட்சி கொண்டு வந்த அரசமைப்பு சட்டம், ஜவஹர்லால் நேரு கொண்டு வந்த சட்டம் இல்லை அது. ஏன்னா இந்திரா காந்தி அம்மா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சுல forty two amendment, forty second amendment மூலமா அரசமைப்பினுடைய அடிப்படை அம்சங்கள் அத்தனை நீக்கிட்டாங்க. அரசமைப்பு சட்டத்தில் கொடுத்த அடிப்படை உரிமைகள், ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் எல்லாம் வித்ட்ரான் இன் எமர்ஜென்சி. உங்களுக்கு அதெல்லாம் தெரிஞ்சிருக்கும். இன்னைக்கு நாம அந்த எமர்ஜென்சி பீரியட்ல கான்ஸ்டிடியூஷனை காப்பாத்துற டேயா நாம கொண்டாடிட்டு இருக்கோம். அந்த அளவுக்கு இந்த அரசமைப்பின் மீது தாக்குதல் நடத்திய கட்சி காங்கிரஸ், குறிப்பா இந்திரா காங்கிரஸ். திரும்ப எழுபத்தி ஏழுல மொரார்ஜி தேசாய் பிரதமராக வந்த பிறகு அதுல அத்வானி, வாஜ்பாய் மாதிரி மூத்த பிஜேபி தலைவர்கள், ஜனசங்க தலைவர்கள் இருந்த போது அவர்களது எண்ணிக்கையே பெரிய எண்ணிக்கை, எம்பிக்கள் தொண்ணூத்தி ஒன்பது எம்பிக்கள், அவர்களெல்லாம் சேர்ந்துதான் இந்திரா காந்தி அம்மா திருத்தின அம்பேத்கர் எழுதிய அந்த சட்டத்தை மறுபடியும் அதை கொண்டு வந்து அதை ரிப்பீல் பண்ணது ஜனதா கட்சி, பாரதிய ஜனதா கட்சி. இன்னைக்கு ராகுல் காந்தியும் பிரியங்கா காந்தியும் பாராளுமன்றத்தில் கான்ஸ்டிடியூஷன் புக் எடுத்துக்கிட்டு பதவி பிரமாணம் பண்றாங்களே, அது பிஜேபி கொண்டு வந்த கான்ஸ்டிடியூஷன் என்பதை ராகுல் காந்திக்கு நாம சொல்லணும். நீங்க அந்த அரசியலமைப்பினுடைய அந்த அரசியல் நிர்ணய சபையினுடைய விவாதங்களே பார்த்தீங்கன்னா வானத்துக்கும் பூமிக்கும் விவாதம் இருக்கு. சூரியனை சந்திரனை விட்டுட்டு இந்த எல்லாத்தையும் பத்தி விவாதங்கள் நடந்திருக்கு அந்த அரசமைப்பு சட்டத்துல. ஒவ்வொரு விஷயத்தை பத்தி விவாதம் நடந்திருக்கு. ஆனால் by and large it is deeply inspired by the western models. நம்ம அரசமைப்பு சட்டத்தில் இருக்கிற ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் கிட்டத்தட்ட யுனைடெட் ஸ்டேட்ஸ்ல இருக்கிற அதுல இருந்து இன்ஸ்பிரேஷன் எடுத்துக்கொண்டு எழுதப்பட்டதுதான் ஃபண்டமெண்டல் ரைட்ஸ். இந்தியா முழுக்க பசுவதை தடை கொண்டு வரணும்னு டைரக்டிவ் பிரின்சிபல்ஸ் இருக்கு. அப்போ ஒண்ணு செய்யலாம், திருமாவளவனுக்கு ஒரு ஒரு விஷயத்தை நினைவூட்டுகிறோம். பசுவதை தடை சட்டத்தையும் மதுவிலக்கு தடை சட்டத்தையும் ஒரே சமயத்துல மத்திய அரசு கொண்டு வரணும், ஒத்துக்கிறீங்களான்னு கேட்டோம். மறுநாள்ல அண்ணன் ராஜா அண்ணன் சொன்ன மாதிரி நவத்வாரங்களையும் மூடிட்டு சத்தம் இல்லாம போயிட்டாங்க. சத்தம் இல்லை. டைரக்டிவ் பிரின்சிபல் அது மட்டுமா இருக்கு, பசுவதை இருக்குன்னு பஞ்சாயத்து ராஜ் டைரக்டிவ் பிரின்சிபல் இருக்கு, பல விஷயங்கள் டைரக்டிவ் பிரின்சிபல் இருக்கு. அதை தான் கொண்டு வந்திருக்கிறாங்க. எம்ஜிஆர் ஒரு முறை நம்ம நினைப்போம் எம்ஜிஆர் ரொம்ப அதிகம் படிக்காதவர், ரொம்ப கரிஸ்மா பாப்புலாரிட்டி மத்தியமா வச்சுக்கிட்டு வந்துட்டாருன்னு நினைக்கிறோம். இல்லை, எம்ஜிஆர் அமெரிக்கா போயிருந்தார்.
அவர்கிட்ட கேட்டாங்க, நீங்க தமிழ்நாட்டில் மதுவிலக்கு கொண்டு வந்திருக்கீங்களாமேன்னு கேட்டாங்க. ஆமா கொண்டு வந்திருக்கேன். அப்ப கொண்டு வந்த நேரம் அது. அவரே கொண்டு வருவார், அவரே தளர்த்துவார், ரெண்டு நடக்கும். இது அவர் மதுவிலக்கு கொண்டு வந்த நேரம். ஏன்னு கேட்டாங்க. எம்ஜிஆர் சொன்னார், மது உடம்புக்கு நல்லது இல்லை, அது நிறைய இளைஞர்களை சீரழிக்குது, நிறைய குடும்பங்களை நடுத்தருவில் நிறுத்துது, அதனால மதுவிலக்கு கொண்டு வந்திருக்கு. அப்ப அமெரிக்காவில் ஒரு பெரிய புத்திசாலி கேட்டான், காஃபி டீ குடிக்கிறது கூட தான் உடம்புக்கு நல்லது இல்லை, நிறைய குடும்பங்களுக்கு அதனால செலவாகுது, காஃபி என்னெல்லாம் பண்ணுதுன்னு ஒரு சின்ன விளக்கம் வேற கொடுத்தான். அப்போ உடம்புக்கு நல்லது இல்லைன்றனால இந்த காஃபி டீ எல்லாம் தடை பண்ணிடலாமா அப்படின்னு கேட்டான். எம்ஜிஆர் ஒரு செகண்ட் அவர் அப்படியே பார்த்தாரு. இதை நான் வாசித்து கொண்டு வரும்போது எம்ஜிஆர் என்ன பதில் சொல்லியிருப்பார் நானும் ஆர்வத்தோட படித்தேன். இப்போ எம்ஜிஆர் சொன்னாரு, நான் வந்து அரசியல் அமைப்பு சட்டத்தின் மீது உறுதிமொழி எடுத்து ஒரு மாநிலத்தை ஆட்சி செய்கிற முதலமைச்சர். ஏன் அரசமைப்பு சட்டத்துல சொல்லியிருக்கு மதுவிலக்கை கொண்டு வா, மதுவை தடை செய்யுன்னு அரசமைப்பு சட்டம் சொல்லியிருக்கு, நான் நிறைவேற்றுறேன். காஃபி டீ அதில் நீங்க கொண்டு வந்தீங்கன்னா அதையும் நான் நிறைவேற்றுவேன்னு சொல்லிட்டார். ரொம்ப புத்திசாலித்தான பதில். பசுவதை தடை சட்டத்தை பத்தி ஏன் பிஜேபி காரன் பேசுறான்றதுக்கு ரொம்ப டெக்னிக்கல் ஆன்சர் இதுதான். கான்ஸ்டிடியூஷன்ல சொல்லியிருக்கு, அம்பேத்கர் சொல்லியிருக்கிறார். தமிழ்நாட்டில் மது பசுவதை தடை சட்டம் ஐயா காமராஜர் ஆட்சியில் இருக்கும்போது தான் வந்திருக்கு. காமராஜர் தான் பசுவதை தடை சட்டத்தை கொண்டு வந்திருக்கார் ஐம்பதுகள்ல. அப்படி நாம கான்ஸ்டிடியூஷன் அடிப்படையாக வைத்துக் கொண்டு கான்ஸ்டிடியூஷன்ல இருக்கிற Hindu values, Hindu culture, the Hindu civilization, இதை அடிப்படையாக வைத்துக் கொண்டும் நாம் இந்த அரசமைப்பை பார்க்கணும். இதுல என்ன பிரச்சனைனா, மகாத்மா காந்திக்கும் நேருக்கும் இருந்த ரொம்ப தீவிரமான கருத்து வேறுபாடு இருக்க, அது இந்த தேசத்தை பெரிதாக பாதித்திருக்கிறது என்றுதான் சொல்லுவேன். காந்தி தான் எல்லா இடத்துலையும் நேரு எனது வாரிசு, நேரு எனது வாரிசு, நேரு தான் என் சீடர் அப்படிலாம் சொன்னாரே தவிர எந்த இடத்துலயுமே நேரு காந்தி தான் என் குருநாதர், காந்தி தான் என் மென்டார், காந்தி தான் என் ஆசான்னு சொல்லவே இல்லை. பயவில்லை, எங்கேயுமே சொல்ல, எங்கேயுமே சொல்ல. இவர் தான் என் ஆசான், இவர் சொல்றபடி தான் கேட்பேன், எங்கேயுமே சொல்ல. ஏவா வேலுன்னு ஒரு மந்திரி சொன்னார்ல, இந்தியாவா அது எங்க இருக்கு, எங்களுக்கு திராவிடம் தான் தெரியும், தமிழ்நாடு தான் தெரியும், எங்களுக்கு தெரியாதுன்னு பேசினார்ல ஏவா வேலு. அது அவர் நல்ல நேரமா அவர் கெட்ட நேரமான்னு தெரியல. அவர் அப்படி பேசின பத்து நாள் இன்கம் டாக்ஸ் ரெய்டு. இதுக்கு அதுக்கு சம்பந்தம் இல்லைங்க. நீங்க ஏதாவது பத்திரிகை ஏதாவது போட்டுறாங்க. மறுநாள் சொல்றாரு, இந்திய அரசு இப்படி எல்லாம் செய்யலாமாங்கிறார். இப்ப தெரியுதா இந்தியா எங்க இருக்குன்னு? பத்து நாளைக்கு முன்னாலதான் இந்தியானா எங்க இருக்கு, எனக்கு திராவிடம் தான் தெரியும், தமிழ்நாடு தான் தெரியும், வேற கேள்விப்பட்டதில்லை. ரெய்டு நடத்தணும் உனக்கு இந்தியானா என்னன்னு தெரியுதுல, இந்திய அரசாங்கம் தெரியுதுல, அதனுடைய வலிமை என்னன்னு தெரியுதுல. ஒன்றரை வருஷம் உள்ள இருந்து வெளில வர முடியல, உன்னால பெயில் கூட வாங்க முடியல.
அப்போ கான்ஸ்டிடியூஷன்ங்கிறது ரொம்ப வலிமையானது. ஆனால் அதை விட வலிமையாக எங்க கல்ச்சர் இருந்ததுனால தான் அப்படி சொன்னாங்க. அதனாலதான் தேசிய அரசியல் நிர்ணய சபையில இந்தியாவின் இணைப்பு மொழியாக எந்த மொழி இருக்கணும்? பல பேர் ஹிந்திய தேசிய மொழி, நேஷனல் லாங்குவேஜ்லாம் பேசுறாங்க. நமக்கே கூட இந்த குழப்பம் இருக்கு. அது முதல்ல அதை மாத்திக்கங்க. இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மொழியும், அந்த எயித் ஷெட்யூல்ல இருக்கிற எல்லா மொழியும் தேசிய மொழிகள். தமிழ் தேசிய மொழி, மலையாளம் தேசிய மொழி, ஹிந்தி தேசிய மொழி, அஸ்ஸாமி தேசிய மொழி, கன்னடம் தேசிய மொழி, தெலுங்கு தேசிய மொழி. ஹிந்தி இணைப்பு மொழி, அவ்வளவுதான்.
உலகத்தினுடைய உன்னதமான ஒரு அறிவியலை கொண்டிருக்கிற ஒரு தேசம், அதற்கென்று ஒரு அறிவியல் மொழி இருக்குமா இருக்காதா? அதற்கென்று ஒரு அறிவியல் மொழி இருக்க வேண்டும், இருந்திருக்க வேண்டும், இருந்து கொண்டிருக்க வேண்டும். இப்போ செம்பருத்தி பூவை வந்து பாட்னியில் நம்ம படிக்கும்போது ஹைபிஸ்கஸ் ரோசா சைனன்சஸ் அப்படின்னு சொல்லி படிக்கிறோம். அது வந்து லத்தீன் வார்த்தை. ஆங்கிலத்தில் படிக்கும் போதும் ஹைபிஸ்கஸ் ரோசா சைனன்சஸ் தான் படிக்கிறோம். தமிழில் படிக்கும் பொழுதும் ஹைபிஸ்கஸ் ரோசா சைனன்சஸ் தான் படிக்கிறோம். ஏன் அப்படி படிக்கணும் அப்படின்னு சொன்னால், மேற்குலக அறிவியலின் அறிவியல் மொழி லத்தீன், இந்தியாவினுடைய அறிவியலின் அறிவியல் மொழி சமஸ்கிருதம். அவ்வளோதானே. நாலந்தா பல்கலைக்கழகத்திலேருந்து ஒரு மாணவன் வருவான், தமிழ்நாட்டுக்கு வருவான். அவனுக்கு அந்த விஷயம் சூத்திரம் புரியணும். எப்படி புரியும்? என்னுடைய அறிவியல் மொழியில் படிப்பான், புரிஞ்சிடும். ஆ, சமஸ்கிருதம் வந்தால் நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். நீ என்ன ராஜராஜ சோழனை விட பெரிய ஆளா? ராஜராஜ சோழனை விட அவரை விட தமிழுக்கு பண்ணி கீச்சிட்டியா? சோழர் கால செப்பேடுகள் எல்லாத்தையும் எடுத்து பாருங்க. காமனான விஷயங்கள் ஒன்றும் இல்லை. ஆனைமங்கலம் செப்பேடு பல இடங்களில் உதாரணம் சொல்லியிருக்கேன். நில அளவை முறை, டெக்னிக்கல் விஷயம், லேண்டு சர்வே எப்படி பண்ணுறதுன்றது மட்டும் சமஸ்கிருதத்தில் இருக்கும். மற்ற எல்லாமே தமிழில் தான் இருக்கும். இப்போ அந்த செப்பேடு நம்மகிட்ட இல்லை, லேடன் யூனிவர்சிட்டிக்கு தூக்கிட்டு போயிட்டானுங்க. ஆனால் அவன் ஃபோட்டோ எடுத்து வெப்சைட்டில் போட்டு வச்சுருக்கான். அதில் என்னென்ன, நம்மகிட்ட கோடிக்கணக்கான சிற்பங்கள், கோடிக்கணக்கான ஓலைச்சுவடிகள், செப்பேடுகள் இருக்கிறதுனால நமக்கு அதோட அருமை தெரியல சார். இங்கேருந்து கடத்திட்டு போய் காசு கொடுத்து அதை வாங்கி, இப்போ மோடி மீட் எடுத்துகிட்டு வராரு பாருங்க எல்லாத்தையும். அவன் அப்படியே வந்து பார்க்கவே ஆசையாக இருக்குது. அப்படியே ஒரு கண்ணாடி கூண்டெல்லாம் போட்டு தூசு கூட படாமல். இல்லாதவனுக்கு தான் சார் அதோடைய அருமை தெரியும். நமக்கு இருக்கிறதுனால அதோடைய அருமை நமக்கு தெரியல. பல்லாயிரக்கணக்கான அறிவுசார் பொக்கிஷங்கள் நம்மிடம் இருக்கிறது, நமக்கு அதோடைய அருமை கொஞ்சம் கூட தெரியல. அப்போ டெக்னிக்கல் விஷயங்கள், லேண்ட் சர்வே மெத்தட் மட்டும் எதுக்கு ராஜராஜ சோழனுடைய செப்பேடுகள்ல, சோழர்களுடைய எல்லா செப்பேடுகளையும் டெக்னிக்கல் விஷயம் மட்டும் ஏன் சமஸ்கிருதத்தில் ஆவணப்படுத்தப்பட்டிருக்கு அப்படின்னு சொன்னா, இந்திய தேசத்தினுடைய அறிவியல் மொழி சமஸ்கிருதம்.
சரி, இந்த டேட்டாஸ் எல்லாம் பாதுகாத்து எடுத்துட்டு வரணும்ல அடுத்த தலைமுறைக்கு. இவ்வளவு பொக்கிஷங்கள் இருக்கிறது, இவ்வளவு சம்பிரதாயங்கள் இருக்கிறது, இவ்வளவு அறிவியல் இருக்கிறது, இதெல்லாம் அடுத்த தலைமுறைக்கு எடுத்துட்டு வரணும்ல. பென்ட்ரைவ் இல்லை, கம்ப்யூட்டர் இல்லை. ஓலைச்சுவடிகளை கூட நான் சொல்றேன் நண்பர்களே, நீங்க வரலாற்றில் பாருங்க, ஓலைச்சுவடிகள் கூட நம்மால் பெருமளவு நம்பப்படவில்லை. அதுதான் உண்மை. அதை நம்ம நம்பப்படலைன்னா அதை சார்ந்து நம்முடைய பழக்கம் இல்லை. நாம மிகப்பெரிய டேட்டா பேங்காக ஒரு குறிப்பிட்ட சமூக மக்களை, ஒரு குறிப்பிட்ட மக்களை இதற்காக சுருக்கமாக இதுவாக சொன்னால் நேர்ந்து விட்ட மாதிரி, நீ இதுதான் உன் வேலை அப்படின்னு சொல்லி இந்த சமூகம் எங்களுக்கான பொக்கிஷங்களை, எங்களுக்கான அறிவியல் தரவுகளை அடுத்த தலைமுறைக்கு எடுத்து செல்ல வேண்டும் என்று ஒரு சமூகத்தை நம்பியது. அந்த சமூகத்தின் பெயர் பிராமண சமூகம். இப்ப அப்படியே கனெக்டடா வருதுங்களா? எங்களுடைய அறிவியல் தத்துவங்கள் எல்லாம் சமஸ்கிருத ஸ்லோகங்களின் அடிப்படையில் இருந்தது. அந்த சமஸ்கிருத ஸ்லோகங்கள் அடுத்த தலைமுறைக்கு கொண்டு செல்லப்பட வேண்டும். அதற்காக மனித மூளைகள் பென்டிரைவ்களாக, ஒரு ஹார்ட் டிஸ்குகளாக பயன்படுத்தப்பட்டது. அவர்கள், நான் இதை பற்றி நாம் ஏற்கனவே நம்முடைய உலக பிராமணர் சங்க மேடையிலே பேசியிருக்கேன். இந்த மாங்கொல்லையில் பேசிய அந்த பேச்சில் சொல்லியிருக்கேன். உஞ்சவிருத்தி பிராமணர்கள் ஏன் வந்து இவங்க வந்து தங்களுடைய அடுத்த தலைமுறைக்கு அடுத்த நாளுக்கான சொத்தை கூட சேர்க்கக்கூடாதுன்னு என்று விதிக்கப்பட்டிருக்கிறார்கள். உலகத்தில் எந்த பிரீஸ்ட் கம்யூனிட்டி அந்த மாதிரி இல்லை. இப்போ கூட கிறிஸ்தவர்கள் வேலை வெட்டி இல்லாத பசங்க யாராவது இருந்தால் சொல்லுங்கள், நல்ல பிஸ்னஸ் ஒன்று இருக்குது. ஒரே ஒரு புக்கு கொஞ்சம் பக்கம்தான், அதை மட்டும் படித்து மனப்பாடம் பண்ணிக்கிட்டா போய் ஒரு வீடை ஒன்று வாடகைக்கு எடுத்துக்கணும். ஒரு ஐம்பது பேர் உட்கார்ற மாதிரி ஹால் இருக்கணும் அந்த வீட்டில். இந்த மாதிரி ஒரு மைக் செட் இருந்தால் போதும். டேம் ஷுவர் மாதம் அஞ்சு லட்சம் ரூபாய்க்கு மேலே வருமானம். Super business. என்ன பிஸ்னஸ் தெரியுங்களா? கிறிஸ்தவ பாதிரியாராக வருது. நம்ம என்னமோ நினச்சிட்டு இருக்கோம், அவன் காசு கொடுத்து மதம் மாத்துறான், பிரெட்டு கொடுத்து மதம் மாத்துறான், அரிசி பருப்பு கொடுத்து மதம் மாத்துறான். அதெல்லாம் வந்து இனிஷியல் இன்வெஸ்ட்மெண்ட்டு. திருப்பி அவன் வாங்குறான் பாருங்க. மாசம் சம்பாதிப்பதில் பத்தில் ஒரு மடங்கு அந்த பாதிரியாருக்கு கொடுக்கணும், தசம பாகம். கொடுக்கலன்னா வீட்டுக்கு வருவான் சார், தண்டல் வட்டிக்காரனோட மோசமாக வருவான். நடந்து கொண்டிருக்கிறது, நீ கொடுத்தே ஆகணும் கடவுளுக்கு அப்படின்னு சொல்லி. இப்படித்தான் உலகத்தினுடைய அத்தனை பிரீஸ்ட் கம்யூனிட்டிகளும் இருந்தது. தன்னுடைய அடுத்த நாள் தேவைக்கு கூட ஒரு பருக்கை சாப்பாட்டை கூட சேர்த்து வைக்கக்கூடாது என்று விதிக்கப்பட்டது. யார் விதிச்சா? இவங்க தான் விதிச்சாங்க.
அந்தணர் நூற்கும் அறத்திற்கும் ஆதியாய் நின்றது மன்னவன் செங்கோல். திரு திருவள்ளுவர் சொல்றார், அந்தணர் நூற்பதுதான் அறம் என்று சொல்லுகிறார். அந்தணர் தான் அறத்தை நூற்கிறார்கள். அந்த அறத்தின் மூலமாகவே நான் தன் தான் சார்ந்த சமூகம், தன்னுடைய சந்ததி அடுத்த வேளை உணவிற்கு நீ வந்து திருவோடை தான் நம்பியிருக்கணும், நீ யாசகம் கேட்டு தான் வாங்கணும்னு எழுதுறாங்க. எவ்வளவு பெரிய தலைமுறை, எவ்வளவு பெரிய மனிதர்கள். அதனால் இந்த சமூகம் அவர்களை மதித்து கொண்டிருக்கிறது, மதித்தது, மதித்து கொண்டு இருக்கும்.